வணக்கம் அவர்களே. பிரான்ஸில் வந்து உங்களுக்கு தெரியும், இன்னும் ஐம்பது நாட்களில் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. மிக கோலாகலமாக இதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாமே வந்து வேகமாக நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு அங்கமாக தான் இந்த பாரிஸின் மிகப்பெரிய ஈஃபில் டவரில் இந்த ஒலிம்பிக் வளையங்கள், அதாவது பஞ்சவர்ண வளையங்கள் வந்து பூட்டுற நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. நிறைய பேர் வந்து கீழே இருந்து பார்க்கத்தக்கனையா இசை நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒழுங்கு செய்யப்பட்டு இந்த நிகழ்வு நடைபெற்று முடிந்திருக்கின்றது. ஐந்து நிறங்களை கொண்ட, உங்களுக்கு தெரியும், அந்த ஒலிம்பிக் வளையம் வந்து ஐந்து நிறங்களை கொண்டது. அதன் அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஐந்து உலகின்ற முக்கியமான மக்கள் வாழ்கின்ற ஐந்து கண்டங்களையும் இணைக்கின்ற சமத்துவமான ஒரு வளையம் அப்படின்னு சொல்லித்தான் அதுக்குரிய பேரை வைத்திருக்கிறார்கள். நாங்கள் இதை வந்து ஒரு தமிழில் பஞ்சவர்ண வளையம் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த வளையத்தை வந்து இந்த முறை பாரிஸ் ஈஃபில் டவரில் பூட்டியிருக்கிறார்கள். இதற்கு முன்னே வந்து ஒவ்வொரு லண்டன் ஒலிம்பிக்னு சொல்லி சொன்னால் லண்டனில் இருந்த பிரிட்ஜில் வந்து பூட்டியிருப்பார்கள். ஜப்பான்ல சொன்னால் டோக்கியோவில் ஒரு பாலத்துக்குள்ள பூட்டியிருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நாட்டிலும் வந்து முக்கியமான நாடுகளை நடக்கிக்க அந்தந்த நாடுகளில் முக்கியமான இடங்களில் வந்து இதை வந்து பொருத்தி கொள்வார்கள். அந்த வகையில் தான் பிரான்ஸில் ஈஃபில் டவரில் பாரிஸில் பொருத்தி இருக்கிறார்கள். பார்க்கலாம் இந்த முறை எப்படி இந்த இது ஒரு புதிய ஒரு அனுபவத்தை வந்து இந்த ஒலிம்பிக் போட்டிகளும் இந்த ஒலிம்பிக் போட்டிகள் சம்பந்தப்பட்டு நடக்கின்ற கொண்டாட்டங்களும் சரி எல்லாமே வந்து இந்த உலகத்துக்கும் பாரிஸ் மக்களுக்கும் பிரான்ஸ் மக்களுக்கும் வந்து எப்படி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கொள்ளலாம். இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தால் இங்கே கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி.